சங்கி மோடி தமிழ்நாட்டுக்கு வராரு. தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு உங்களுக்கெல்லாம் எப்படி சூடு சொரணை எதுவுமே இல்லையா? ஏன்னா எப்படி நீங்களாம் ஓட்டு கேட்க வாரிய? தேர்தல் மூணு மாதம் இருக்குது. நீங்கள் மூணு மாதம் இங்கேயே தமிழ்நாட்டிலே படுத்தே கிடந்தாலும் சரி, நீங்கள் மூணு தொகுதி கூட இங்கே வந்து ஜெயிக்க முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் அப்படி தான், சுழியம் தான் உங்களுக்கு. அதான் நடக்க போகுது. ஏற்கனவே அதிமுக ஆளுங்கட்சியாக இருக்கிற போது இந்த பத்து புள்ளி அஞ்சு இந்த வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடுன்னு சொல்லி சும்மா ஒரு ஆசை வார்த்தைகளை காட்டி எப்படியோ அந்த எழுபத்தஞ்சு இடம் ஜெயிச்சிட்டியே. இந்த டைம் நீங்கள் இருபத்தஞ்சு கூட ஜெயிக்க முடியாது என்னை பொறுத்தவரை. அப்படின்ற போது இன்றைக்கி மோடி வந்தானா எல்லாம் மாற்றிடுவார், எல்லாத்தையும் இணைச்சிடுவார். சரி, உடைச்சது யார்? இந்த சங்கி கூட்டங்கள் தானே அதிமுக உடைச்சிச்சு. என்னமோ ஒரு ஒரு படத்தில், வடிவேல் படத்தில் கேட்பார், நம்ம கூட்டியும் கொடுக்குறோம் காட்டியும் கொடுக்குறோமா தலைவா அப்படின்ற மாதிரி. இவங்க நல்லா இருந்த கட்சியை உடைச்சதும் இந்த சங்கி கூட்டங்கள் தான். இப்போ சேர்க்குறாங்களாம், இவங்களும் பின்னாடி போகுது. அப்போ எப்படி என்ன தெரியலையே. இன்னொரு தினகரன்லாம் அண்ணெல்லாம் யாரை எதிர்த்து கட்சியை ஆரம்பித்தாரோ திருப்பி அவரோட போய் கேட்டால் பங்காளி சண்டையா. பங்காளி சண்டைனா உங்களை நம்பி ஒரு பதினெட்டு பேர் எம்எல்ஏ வந்தாங்களே, அவங்க கதியில் என்னாச்சு நினச்சி பாருங்கள். முழுக்க முழுக்க இதை உடைச்சது யார் உங்களுக்கு தெரியும். அம்மையார் சசிகலா சிறைக்கு போனது யாருனாலும் தெரியும். ஜெயலலிதா தான் ஏ ஒன்று, ஏ டூ தான் அம்மா சசிகலா. ஜெய ஜெயலலிதா போயிருந்தால் பட்டு உள்ளதுக்கு உள்ளே வச்சிருப்பீங்களா நீங்கள்? இன்றைக்கி குற்றவாளி தானே, அதை பற்றி பேசிடலாம். உங்கள் அம்மாவுக்கு த கொடுத்த தண்டனை கொடுத்தது யார்? எந்த அர்த்தத்தில் போய் நீங்கள் இன்றைக்கி அடிமையாக இருக்கீங்க நீங்களாம்? கேட்டால் தமிழ்நாட்டு வளர்ச்சினா வெள்ளம் வந்தால் புயல் வந்தால் எங்களுக்கான நிதியை கொடுக்குறீங்களா? உங்கள் காசுலேருந்து கொடுக்க வேணாம், நாங்கள் கட்டுற வரி பணத்தை நீங்கள் கொடுக்குறீங்களா? நாங்கள் கட்டுற வரி பணத்துக்குள்ள அதில் கொடுக்குறதுக்கே உங்களுக்கு வலிக்குது. நீங்களாம் ஓட்டு கேட்க இங்கே வாரிய. நான் சொல்கிறேன், மோடி வந்து நீங்கள் டெல்லியே போக வேணாம், நீங்கள் இல்லை நீங்கள் தமிழ்நாட்டிலே படுத்துருங்க. தேர்தல் வர வர இன்னும் மூணு மாதம் தானே இருக்குது, மூணு மாதம் இங்கேயே தங்கிருங்க. தங்கி இருந்து நீங்கள் ரெண்டு வேலை பாருங்க. என்னமோ புதுசாக வந்துட்டா அமித்ஷா என்ன பண்ணால் பண்ணிடுவார். இங்கே என்ன பண்ணார் தமிழ்நாட்டுக்குள்ளே? ரெண்டா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவர் வரலையா? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அவர் வரலையா? இருபத்தி நாலில் வரலையா? என்ன பண்ணிய நீங்கள்? சும்மா இங்கே வந்துட்டா எல்லாம் மாறி பண்ணி இதை பண்ணிடுவார் அதை பண்ணிடுவார், ஒன்றத்தையும் பண்ண மாட்டார். தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணியிருக்காங்க? நமக்கு கொடுக்குற இதுகளையும் திட்டங்களையும் குறைக்கி தமிழ்நாட்டுக்குள்ளே தான் திட்டத்தை மெட்ரோ திட்டம் நம்மளுக்கு ஒதுக்குறதுக்கு போதிய மக்கள் தொகை இருந்தாலும் கூட காரணம் காட்டி மதுரைக்கெல்லாம் கொடுக்க முடியாது, கோயம்புத்தூர் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாள். இங்கே எதுக்கு வர மோடி? இங்கே எதுக்கு மோடி வர? நீ போய் மற்ற மாநிலத்தில் போய் உத்தரப்பிரதேசத்தில் மற்ற மாநிலத்துக்கெல்லாம் போய் என்ன சொல்கிற? ஏ நாங்கள் தமிழ்நாட்டில் வந்து வேலைக்கு போனால் இங்கேருந்து அடித்து விரட்டுறாங்க. கேட்டுப்பார், தமிழ்நாட்டில் வந்து சில பேர் வேணும்னா வேறு மாநிலத்துக்கு போயிருக்கலாம். எண்ணற்ற மாநிலங்கள் தமிழ்நாட்டுக்கு வராங்க. அவங்களுக்கு இது வெளிநாடு மாதிரி நினைக்கிறாங்க. இங்கே பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பாதிச்சா நம்ம வீட்டுக்கு அனுப்பலாம் அப்படின்ட்டு வராங்க. இல்லாட்டி பாருங்கள், நாங்கள் யாரையும் பாவத்தையும் படுவோம், இறக்கப்படுவோம். அது தமிழருக்கான குணம். உங்களை மாதிரி யார் இஸ்லாமியர் யார் கிறிஸ்தவர்னு சொல்லி நஞ்சம் வச்சு அப்படி பண்ணுறாள்ல. பக்கத்து நாடு பாகிஸ்தானும் ஒன்று நாடு இல்லைன்னா உங்களுக்கு அரசியலே இல்லையே. அந்த பாகிஸ்தானை காட்டியே தான் பண்ணுவீங்க. நீங்களே உங்களுக்கு தெரியாதா? தேர்தல் வரக்கூட நேரத்தில் கட்டின்னு பார்த்தா ராணுவ வீரர் எங்கடா சாவாங்க.
அது யார் குண்டு வைக்கிறாங்கன்றது கடைசி வரை கண்டுபிடிக்க மாட்டாங்க. பண்ணுறது எல்லாமே இவங்களே பண்ணிக்கிட்டு அது திடீர்னு வெடிச்சிருச்சு, இப்படி வெடிச்சிருச்சு, அப்படி வந்துருச்சு, இல்லை சந்தேகமாக இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு முழுக்க முழுக்க சங்கி பயலுக மக்களுக்கான திட்டத்தை எதையுமே, இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் மகாத்மா காந்தி பேரை மாத்திர மாத்திரம்னு சொல்லி அந்த திட்டத்தை நிப்பாட்டுறதுக்குள்ள வேலையை பார்க்குறது யார்? ஒன்று ஒன்றுக்கு நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். அந்த கொடுத்த வேலை பார்த்த சம்பளம் வரலை, போராட்டம் பண்ணால் தான் சம்பளம் வருது. நாங்கள் கட்டுற வரி பணம் வர மாட்டேங்குது. அப்புறம் மோடி மாத்திரம் இங்கே வருவாரா தமிழ்நாட்டுக்கு? சூடு சொரணை இதெல்லாம் எதாவது இருந்தால் இங்கெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வராதிய. அப்படி வந்தீங்கனாலும் நீங்கள் இங்கே படுத்தே கிடங்க. நீங்கள் அசிங்கப்பட்டு இந்த ட்ரிப்பு உங்களோட எடப்பாடி கூட்டணி வச்சதுக்காண்டி ஒரு அஞ்சு பத்து ஜெயிக்கிறது ஒன்றும் இல்லாமல் போய் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தோக்க போறிய. அதுதான் நடக்க போகுது. நாங்களும் தே தேர்தலில் எதிர்பார்த்து நிற்கிறோம். தமிழக மக்களே கண்டிப்பாக உங்களை பாடம் போட்டுவாங்க, பார்க்கத்தேன் புரிய.